Hi guys, I'm Rajkumar, I'm freelancer. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் திருமாவளவனுடைய பர்த்டே ஃப்ளெக்ஸ் பேனர் பேஜ் ஃபைல்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பேனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல தான் இருக்கும், சரிங்களா? ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிஎஸ்டி ஃபைல்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பேஜுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்துருவீங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட வெப்சைட் தான். நம்மளோட வெப்சைட் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Kumaran network dot com, ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதுதான் நண்பா. நம்மளது ரெண்டு வெப்சைட் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம், Kumaran network dot com and Kumaran network dot in, சரிங்களா? இந்த ரெண்டு வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே வந்தாலுமே இந்த பிஹெச்டி ஃபைல்ஸ்ன்றது உங்களால் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்க முடியும். கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் யூஸ் பண்ணுங்கள், இந்த பேஜுக்கு டேரெக்டாக வந்து தரலாம். பேஜோடைய சென்டர்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பிஹெச்டி ஃபைல்ஸை டவுன் பண்ணுறதுக்காக download button and Telegram button நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் டவுன்லோட் பட்டன் யூஸ் பண்ணி ஃபைலுன்றது ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? தென் மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு Telegram சேனல் வந்து நம்ம ரன் பண்ணிகிட்ருக்கோம். எவ்ரிடே நம்ம வெப்சைட்டில் எந்த ஒரு பிஹெச்டி ஃபைல்ஸ் கொடுத்தாலுமே சரி, அதனுடைய ஒரு copy, photo, zip file, P S D மூணுமே நம்ம Telegram சேனலுமே நம்ம வந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். உங்களால் எவ்ரிடே வெப்சைட் வந்து ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா Kumaran network dot com இந்த வெப்சைட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். தென் இது போல் புது புது பிஹெச்டி ஃபைல்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம Telegram சேனலுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. எனவே thank you for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நண்பா.